மழை டைம் குளிர் டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிறிஸ்பியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈவினிங் டீ டைமுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிவிட்டு தண்ணி விட்டுருக்கோங்க. தண்ணி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குக்கர்லேயே இந்த மாதிரி தண்ணி விட்டுட்டு நார்மலாக இந்த மாதிரி மூடி போட்டுட்டு நல்லா இதை வந்து நல்லா வேக வச்சுக்கோங்க. அது வெந்துட்டு இருக்க டைமில் ஒரே ஒரு கப்பு அவல் எடுத்துக்கோங்க. அவல் வந்து வெள்ளை அவல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நல்லா தண்ணி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா நல்லா அலசிக்கோங்க. அலசும் போது பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே அலசுங்க. அதில் இருக்க மண் அந்த தூசிலாம் வந்து நமக்கு வெளியில் வந்துடும், அந்த தண்ணியிலேயே கலந்துரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அவல் மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூடி போட்டு அதுலேயே ஒரு ஈரப்பசம் இருக்கும், அப்படியே நீங்கள் ஊற வச்சாலே போதும். பத்து நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா அது வந்து அந்த டெக்ஸ்சர் மாறி இருக்கும். நமக்கு நல்லா ஊறின அவள் வந்து பார்த்தீங்கன்னா தொட்டு பார்த்தாலே நல்லா தொட்டு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த அவலில் பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்சுருந்தோம் பார்த்தீங்களா உருளைக்கிழங்கு, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கை இந்த மாதிரி ஆட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு விட்டுருங்க. பிணைஞ்சு விட்டுட்டு நல்லா வந்து இதை வந்து அந்த அவலோடு சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும் அவல் நல்லா வெந்திருக்கிறதும் தெரியும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த பதத்துக்கு வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரே ஒரு ஆனியன் வந்து ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் நல்லா கட் பண்ணி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு teaspoon red chilli powder add பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு table spoon garam masala add பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் கோரியண்டர் பவுடர், அதாவது தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உப்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பச்சை மிளகா நல்லா கட் பண்ணது நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை வந்து நல்லா இந்த மாதிரி வெட்டிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி ஆட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பிணைஞ்சு விட்டோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. இது பிணையிற அளவு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக சப்பாத்தி மாவு மாதிரியே நார்மலாக பிணைஞ்சாலே போதும். இது வந்து நம்ம பிணையும் போது பார்த்தீங்கன்னா நார்மலாக நமக்கு வந்து கையில் ரொம்பவே ஒட்ட ஒட்டும். அந்த மாதிரி ரொம்ப ஒட்டிச்சுன்னா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் கையில் விட்டுட்டு நல்லா ஆட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஃபுல்லாக இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதுலேருந்து ஒரே ஒரு சின்ன ஒரு பாட்டு மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை உருண்டை மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. நம்ம நார்மலாக சப்பாத்தி மாவு உருண்டை ரெடி பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா கையில் வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்துக்கோங்க. அழுத்தம் கொடுத்துட்டு இந்த சுற்றி இருக்கிறதையும் நல்லா இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி பண்ணாதான் நமக்கு வந்து பொரிஞ்சு வரும்போது அந்த மாதிரி பிரியாமல் இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் ரெடி பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க.
இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப கிறிஸ்பியாக வரணுன்றதுக்காக பிரெட் க்ரம்ஸும் கார்ன்ஃப்ளவரும் எக்ஸ்ட்ராவாக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவரில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பீஸ் வந்து நம்ம ஸ்டஃப் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து நல்லா இதில் டிப் பண்ணிக்கோங்க. டிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பிரெட் க்ரம்ஸில் வந்து நல்லா இந்த மாதிரி பெரட்டி எடுத்துக்கோங்க. நம்ம கார்ன்ஃப்ளவரில் டிப் பண்ணிவிட்டு நம்ம வந்து பிரெட் க்ரம்ஸ் ஆட் பண்ணுறதுனால அந்த பிரெட் க்ரம்ஸ் வந்து உதிராமல் நமக்கு அப்படியே நிற்கும். நமக்கு கார்ன்ஃப்ளவர் உங்ககிட்ட இல்லைனா கூட நீங்கள் மைதா கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி மற்ற எல்லா ஸ்டஃபிங்கையும் நம்ம இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு அதே மாதிரி பிரெட் க்ரம்ஸ் இது பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கோங்க. நமக்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். நம்ம வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இதை ஒரு நல்ல ஒரு டவாவில் பார்த்தீங்கன்னா இதை நல்லா ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் வந்து ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணுற அளவுக்கு வேணாம், நார்மலாக ஊற்றினாலே போதும். இப்போ வந்து ஒன்று ஒன்றா நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ஸ்டஃபிங்கை வந்து ஒன் பை ஒன்னாக போட்டுக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் ஃப்ளேம் வந்து பார்த்தீங்கன்னா ஹையில் வைக்காதீங்க, ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சிங்கன்னா ரொம்ப தீஞ்சு போயிடும். அதனால் சிம்மில் வச்சு இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு நல்லா இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் அளவுக்கு நம்ம வர அளவுக்கு நம்ம வந்து இதை நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப கிறிஸ்பியாகவும் அதே சமயம் நல்ல கோல்டன் ப்ரௌன் கலருக்கும் வந்துருச்சு. இதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. மழை டைம்லேயும் குளிர் டைம்லேயும் நமக்கு ரொம்ப சூடாக சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பஜ்ஜி மாதிரி கூட செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் டீ டைமில் இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.